Netaji சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவர். அவரது பிறந்த நாளான இன்று அவரது வாழ்க்கை வரலாறு, இந்தியாவின் விடுதலைப் போரில் அவரது பங்கு மற்றும் அவரது ஆழமான தாக்கம் குறித்து இந்த காணொளியில் காணலாம். நேதாஜி அவர்களின் பிறப்பு மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை. சுபாஷ் சந்திரபோஸ் 1897ஆம் ஆண்டு ஜனவரி 23 அன்று ஒடிஷா மாநிலத்தின் கட்டாக் நகரில் ஜானகிநாத் போஸ் மற்றும் பிரபாவதி தத்தா ஆகியோரின் 9வது குழந்தையாக பிறந்தார். அவரது தந்தை ஜானகிநாத் போஸ் ஒரு அரசு வழக்கறிஞர் ஆவார். சுபாஷ் அவர்கள் தமது தந்தையின் விருப்பப்படி சிறுவயதிலிருந்து ஆங்கில கல்வியில் சிறந்த தேர்ச்சி பெற்றார். சுபாஷ் ஆரம்ப கல்வியை கட்டாக் நகரில் உள்ள பாப்டிஸ்ட் மிஷன் ஆரம்ப பள்ளியில் தொடங்கி பின்னர் கொல்கத்தாவில் உள்ள ரேவன்ஷா கல்லூரியில் தத்துவவியலில் BA பட்டம் பெற்றார். பிறகு பிரிட்டிஷ் அரசின் சிவில் சர்வீஸ் ICS தேர்வில் தேர்ச்சி பெற லண்டன் சென்று பயிற்சி பெற்றார். ஆனால் இந்தியாவின் அடிமைத்தனத்தை எதிர்த்து அவர் இந்த வேலைவாய்ப்பை ராஜினாமா செய்து இந்திய அரசியலில் ஈடுபடத் தொடங்கினார். சுபாஷ் அவர்களின் சுதந்திர போர் ஈடுபாடு. 1921ஆம் ஆண்டு சுபாஷ் இந்திய தேசிய காங்கிரஸில் இணைந்து சுதந்திர போரில் ஈடுபட்டார். அவர் சித்தரஞ்சன் தாஸ் தலைமையிலான புறவீர இயக்கத்தில் இணைந்து இந்திய அரசியலில் முக்கிய பங்கு வகித்தார். 1938ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் நேதாஜி என்ற பட்டத்தை பெற்றார். இது மரியாதைக்குரிய தலைவர் என்ற பொருள்படும். நேதாஜி அவர்கள் கடந்து வந்த அரசியல் சவால்கள் மற்றும் பிரிவுகள். 1939ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுபாஷ் காந்தியடிகளின் எதிர்ப்பை சந்திக்க நேரிட்டது. காந்தியடிகள் அவர்கள் அவரை எதிர்த்து வேட்பாளரை நிறுத்தியதால் சுபாஷ் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியேறினார். பின்னர் ஆல் India ஃபார்வர்ட் பிளாக் என்ற புதிய அரசியல் கட்சியை நிறுவினார். அவருடைய அரசியல் பயணங்கள் மற்றும் திருமணம் பற்றிய ஒரு சிறு தொகுப்பு. சுதந்திர இந்தியாவின் நிலையை மேம்படுத்த சுபாஷ் Germany, Japan, Italy, Austria, Poland, Hungary போன்ற நாடுகளுக்கு பயணம் செய்தார். இந்த பயணங்களில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த எமிலி செங்கலை சந்தித்து 1937ஆம் ஆண்டு டிசம்பர் 27 அன்று திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 1942ஆம் ஆண்டு அனிதா போஸ் என்ற மகள் பிறந்தார்.
சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் நிறுவிய இந்திய தேசிய நிறுவனம் INA மற்றும் அதனுடைய போராட்டத்தில் INAவின் பங்கு. சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்காக சுபாஷ் சந்திரபோஸ் ஜப்பானியர்களுடன் இணைந்து இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். இந்த இராணுவம் இந்தியாவின் விடுதலை போரில் முக்கிய பங்கு வகித்தது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் விடுதலைக்கான தம்முடைய வாழ்க்கை அர்ப்பணிப்பு, அதிகாரத்திற்கான விழிப்புணர்வு. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முக்கியமான தலைவர்களில் ஒருவராக விளங்கினார். அவரது நாட்டுப்பற்றும் துணிவும் இந்தியாவில் நம்பிக்கையற்ற மக்களை ஒன்றிணைத்து விடுதலையை நோக்கி பயணிக்கச் செய்தது. தேசிய கொள்கைகளுக்கு சுதந்திரம் என்பது ஒரு குறிக்கோளாக மட்டுமல்ல, அதை அடைவதற்கான வலுவான முயற்சியாகவும் இருந்தது. வகுப்புவாதத்தின் எதிர்ப்பு. சுபாஷ் சந்திரபோஸ் தனது வாழ்க்கையின் தொடக்கத்தில் சமூக வர்க்கங்களின் ஒழுங்குகளை எதிர்த்து வந்தார். அவரது அர்ப்பணிப்பு சாதி மற்றும் சமய வேறுபாடுகளை ஒடுக்க முயற்சியுடன் செயல்பட்டது. இந்த எண்ணம் அவருக்கு தேசிய காங்கிரஸில் அவரது பங்களிப்புக்கு வலுவான ஆதாரமாக அமைந்தது. சுபாஷ் அவர்களின் சிறை வாழ்க்கை. 1920களில் பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக நடந்த பல போராட்டங்களில் பங்கேற்றதன் காரணமாக அவர் பல முறையில் சிறையில் அடைக்கப்பட்டார். சிறை வாழ்க்கையின் போது அவர் எழுதிய த இந்தியன் பில்கிரிம் என்ற நூல் அவரது தத்துவ கோட்பாடுகளை வெளிப்படுத்துகிறது. ஜப்பானின் ஆதரவு பெற்ற பின்னர் சுபாஷ் சந்திரபோஸ் தனது INAவை வடிவமைத்து டோக்கியோ திட்டம் என்ற உத்தரவை அமல்படுத்தினார். 1943இல் சிங்கப்பூரில் நீட்சி மந்திரம் என்று அழைக்கப்படும் பிரச்சாரம் நடத்தினார். இதன் மூலம் இந்திய தேசிய இராணுவத்தின் உறுப்பினர்களை உருவாக்கினார். அந்தோனி ஹைடன் பாராட்டு. நேதாஜி அவர்கள் INAவை வழிநடத்துவதற்கு அந்தோனி ஹைடன் என்ற பிரிட்டிஷ் வரலாற்றார் லட்சியத்தின் மூர்த்தி என்ற பட்டம் கொடுத்தார். அவர் INAவை ஒழுங்குபடுத்துவதில் காட்டிய திறமை மற்றும் அதை பிரம்மாண்டமான இயக்கமாக மாற்றிய விதம் உலகளவில் பெரும் பாராட்டை பெற்றது. சுபாஷ் சந்திரபோஸ் தனது வாக்குறுதி மற்றும் முழு மனதுடன் இந்தியாவின் விடுதலையை நோக்கி முன்னேறினார். அவரது வாழ்வின் ஒவ்வொரு கட்டமும் இந்திய சுதந்திர போராட்டத்தில் புதிய பரிமாணங்களை உருவாக்கியது. இந்தியாவில் சுபாஷ் அவர்களின் பாரம்பரியம். சுபாஷ் சந்திரபோஸின் பெயர் இந்தியாவில் நீண்ட காலமாக நினைவு கூறப்படுகிறது. கல்வி, அரசியல் மற்றும் சமூக துறைகளில் அவரது கொள்கைகள் மற்றும் சிந்தனைகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவரது பெயரில் பல கல்வி நிறுவனங்கள், நினைவிடங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடந்து வருகின்றன.
நேதாஜியின் தியாகமே அவரது பெயருக்கு நிலையான மரபை உருவாக்கியது. அவரது வாழ்வின் ஒவ்வொரு நிகழ்வும் இந்திய சுதந்திரத்திற்கான புரட்சிகரமான வழிகாட்டியாக அமைந்தது. இந்தியர்களின் மனதில் நேதாஜி அவர்களது தலைமைக்கு நிகரானது இல்லை. அவரது பெயரே தியாகத்தின் அடையாளம் என்ற உயர்வாக விளங்குகிறது. மரணம் மற்றும் நேதாஜி அவர்களின் மரணம் மற்றும் அதை சுற்றிய மர்மங்கள். 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18 அன்று சுபாஷ் சந்திரபோஸ் பயணித்த விமானம் பர்மோஷா தீவுக்கு அருகே விபத்துக்குள்ளாகி அவர் இறந்துவிட்டார் என ஜப்பானிய வானொலி அறிவித்தது. இந்த செய்தி இந்திய மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆனால் அவரது இறப்பு குறித்து பல சந்தேகங்கள் இன்றும் நிலவுகின்றன. மேலும் இது ஒரு மர்மமாகவே உள்ளது. சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய சுதந்திர போராட்டத்தில் தனது வீரத்தையும் தியாகத்தையும் காட்டி இந்திய மக்களின் மனதில் நிலைத்தார். அவரது வாழ்க்கை இந்தியாவின் விடுதலை போரின் முக்கிய பகுதியாகும். அவரது பிறந்த நாளான ஜனவரி 23 அன்று இந்தியாவில் பரக்ரம் தினம், ParakramDivas என கொண்டாடப்படுகிறது. நாமும் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் பிறந்த தினமான இன்று அவரதுடைய சுதந்திர போராட்டத்திற்கு அவருடைய பங்கு, அவருடைய வீரம், அவருடைய பல்நோக்கு திறன் போன்றவற்றை நமது இளைய தலைமுறைக்கு எடுத்துச் சென்று சுபாஷ் அவர்களின் பெருமையை உலகறிய அறியச் செய்வோம். இதுவே நாம் அவருக்கு இந்தியாவில் அவருடைய சுதந்திர பங்கிற்கு நம்மளுடைய சிறிய அர்ப்பணிப்பாகும்.